ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. நண்பர்கள் அனைவருக்கும் உங்கள் பாலாவின் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். டிசம்பர் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமையோடு வரக்கூடிய ரவிவார வளர்பிறை அஷ்டமி. வீட்டோட நிலைவாசல்ல இந்த ரெண்டு பொருள் சேர்த்து கட்டிவிடுங்கள் போதும், பைரவர் உங்க வீட்டை காவல் காப்பார், கடன் தீரும், பணம் மலை போல் குவியும். நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமி திதி மிக மிக சக்தி வாய்ந்தது. காரணம், ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றது பைரவருக்கு உகந்த நாள். ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் ராகு கால நேரம் வரும். அந்த நேரத்துல பைரவரை வழிபாடு செய்தா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீர்க்க முடியாத கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் அப்படின்றது நம்பிக்கை. வளர்பிறை அஷ்டமி திதியில பைரவரை வழிபாடு செய்தா செல்வ வளம் உயரும். முன்னேற்றத்துக்கு தேவையான அத்தனை வேண்டுதலையும் நீங்க பைரவரிடத்துல வந்து வைக்கலாம். நல்ல வேலை கிடைக்க, நல்ல தொழில் துவங்க, செய்யக்கூடிய தொழில்ல லாபத்தை வந்து பெருக்கிறதுக்கும் உங்களுடைய முன்னேற்றத்துக்கு அவசியம் என்ன தேவைப்படுதோ அந்த ஒரு கோரிக்கையை நாளைய தினம் பைரவர்கிட்ட நீங்க வைத்து வழிபாடு வந்து செய்யலாம். இது வந்து பொதுப்படையான விஷயம். பெரும்பாலும் எல்லோருக்குமே இது வந்து தெரிஞ்சிருக்கும் தான். இது தவிர செல்வ வளம் அதிகரிக்கிறதுக்கு நாளைய தினம் நாம செய்ய வேண்டிய ஆன்மீகம் சார்ந்த ரெண்டு விதமான தகவலை தான் நான் இதில் வந்து சொல்லியிருக்கேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பரிகாரம், இன்னொன்று வந்து பைரவர் கோயிலுக்கு நாம வாங்கி கொடுக்க வேண்டிய இந்த நாளில் தானமாக கொடுக்க வேண்டிய பொருட்கள் அப்படின்னு ரெண்டு விதமான தகவல் வந்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை முழுவதுமா வந்து பாருங்க, அப்பதான் முழு தகவலையும் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோக்களோட அப்டேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் வந்து கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல ஓம் பைரவாய நமக அப்படின்னு ஒரு கமெண்ட்டும் வந்து கொடுத்துருங்க. நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமையில இந்த வளர்பிறை அஷ்டமி திதி வருது. இந்த வருடத்தோட கடைசி வளர்பிறை அஷ்டமி திதி. அது மட்டும் இல்லாம பொதுவா இந்த அஷ்டமி அப்படின்னா அஷ்டம்னா வந்து எட்டு எட்டு அப்படின்றது பைரவருக்கு உகந்த எண்ணாவே வந்து சொல்லப்படுது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த வளர்பிறை அஷ்டமி திதியானது எட்டாம் தேதி அன்றே நமக்கு வருது. டிசம்பர் எட்டாம் தேதியிலே வருதுன்றதுனால இதுக்கு நிறைய விதமான, அதாவது பிரபஞ்சத்தோடு நேரடி தொடர்புடைய வளர்பிறை அஷ்டமி திதியா நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதிகப்படியான பலன்கள் நமக்கு வந்து கிடைக்கும். அதனால நாளைய தினத்தை தவற விடாம நீங்க கோவில்ல போய் வழிபாடு செய்யலாம், வீட்டிலையும் வழிபாடு வந்து செய்யலாம். ஆனா தவற விடாம வழிபாடு மட்டும் செய்யுங்க. மிக எளிமையான வழிபாட்டு முறைகள் தான் நம்ம வந்து கொடுத்துருக்கோம்.
ஞாயிற்றுக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய இந்த வளர்பிறை அஷ்டமி திதியில உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போய் அங்க இருக்கக்கூடிய பைரவர் சன்னிதானத்துக்கு முன்னாடி ரெண்டு மண் அகல் விளக்குகள்ல நல்லெண்ணெயோ அல்லது நெய்யூற்றியோ திரி போட்டு விளக்கு ஏற்றி பைரவரை மனதார பிரார்த்தனை வந்து பண்ணிக்கிறங்க. வாழ்க்கையில எந்த அளவுக்கு முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பிரார்த்தனை வந்து வச்சுக்கிறீங்க. பைரவரை பார்க்க போறப்போ செவ்வரளிப்பு கொஞ்சம் வாங்கிட்டு போங்க. கூடவே நெல்லிக்காய் ஒரு எட்டு நெல்லிக்காய், செவ்வாழை பழம் எட்டு அப்படின்ற எண்ணிக்கையில வந்து வாங்கிட்டு போங்க. நெல்லிக்காயையும் செவ்வாழை பழத்தையும் ஒரு தாம்பூலத்தட்டுல வைத்து இதோடு சேர்த்து பைரவருக்கு உகந்தது அப்படின்னா வந்து புனுகு. புனுகு வாசத்துக்கு பைரவ பெருமான் உடனடியா மயங்கி விடுவார் அப்படின்னு சொல்லப்படுது. தரமான ஒரு புனுகு டப்பா வந்து வாங்கிக்கிறங்க. நாட்டு மருந்து கடைகள்ல இது வந்து கிடைக்கும். இதோடு சேர்த்து ஒரு எலுமிச்சம் பழமும் வந்து வாங்கிக்கிறங்க. ஏற்கனவே எட்டு வாழைப்பழம் வாங்கணும், செவ்வாழைப்பழம் வாங்கணும் சொன்னோம். எட்டு நெல்லிக்காய் வாங்கணும், ஒரு புனுகு டப்பா, ஒரு எலுமிச்சம்பழம். இது அனைத்தையுமே வாங்கி தாம்பூலத்தட்டுல வந்து வைத்து அர்ச்சகர்கிட்ட கொடுத்து இதை வந்து பைரவருடைய பாதத்துல வைத்து அர்ச்சனை வந்து செஞ்சு தரும்படி வந்து கேளுங்க. உங்களுடைய பெயர், நட்சத்திரம், கோத்திரம் இது அனைத்தையுமே வந்து சொல்லி பைரவர்கிட்ட அர்ச்சனை வந்து பண்ணிட்டு நீங்க கொடுத்த அந்த புனுகு எலுமிச்சம்பழத்தையும் வந்து வாங்கிக்கிறீங்க. கூடவே நீங்க வந்து கொடுத்திருந்த அந்த வாழைப்பழம், நெல்லிக்காய் அதையும் வாங்கி அந்த நெல்லிக்காயிலிருந்து ஒரு நெல்லிக்காயும் வாழைப்பழத்திலிருந்து ஒன்று அதை மட்டும் நீங்க வந்து உங்க வீட்டுக்கு வந்து எடுத்து வந்துக்கிறீங்க. மீதம் இருக்கக்கூடிய ஏழு நெல்லிக்காய் ஏழு வாழைப்பழம் இருக்குல்ல, அதை வந்து கோயிலுக்கு வரக்கூடிய மற்றவர்களுக்கு பக்தர்களுக்கு தானமா வந்து இந்த நாள்ல கொடுக்கிறது மிக சிறப்பான பலன்களை நமக்கு வந்து கொடுக்கும். அப்படியே இதெல்லாம் முடிச்சுட்டு நீங்க வீட்டுக்கு வந்துடலாம். இந்த வழிபாட்டை நாளைய தினம் ராகு கால நேரத்துல செய்வது மிக மிக சிறப்பா வந்து சொல்லப்படுது. இப்படி கோவிலுக்கு போறப்போ நாம முன்பே சொன்னது போல ரெண்டு நெய் தீபம் வந்து ஏற்றலாம். இப்போ நம்ம வாங்கிட்டு வந்த அந்த புனுகு எலுமிச்சம்பழம் வந்துட்டு இருக்குல்ல, அதை வந்து என்ன செய்யறது அப்படின்னா வீட்டுக்கு கொண்டு வந்துட்டு உங்க வீட்டோட பூஜை அறையில வைத்து அந்த எலுமிச்சம்பழத்தை பைரவரா வந்து நினைச்சுக்கிறங்க. அந்த புனுகை எடுத்து எலுமிச்சம்பழம் மேல வந்து தடவி எலுமிச்சம்பழத்தை ஒரு மஞ்சள் நிற துணியில வைத்து உங்க வீட்டோட நிலைவாசல் படியில இந்த எலுமிச்சம்பழத்தை வந்து கட்டிடணும். அது கூடவே நாம கொண்டு வந்த அந்த நெல்லிக்காய், அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பழம், அதை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பிரசாதமாக கொடுத்துடலாம். இந்த எலுமிச்சம்பழத்தை மட்டும் நாம மஞ்சள் துணியில ஒரு முடிச்சா வந்து கட்டி உங்க வீட்டோட நிலைவாசல் படியில வந்து கட்டணும். எலுமிச்சம்பழத்துக்கு மேல அந்த புனுகையும் நல்லா வந்து தடவிடுங்க. நாற்பத்தெட்டு நாட்களுக்கு இந்த எலுமிச்சம்பழம் அப்படியே உங்க வீட்டு நிலைவாசல் படியில வந்து இருக்கட்டும். உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் இருந்து வந்த அத்தனையும் பணம் சம்பந்தப்பட்ட கஷ்டமும் வருமானம் சம்பந்தப்பட்ட கஷ்டமும் படிப்படியா வந்து விலகிடும். வீட்டில இருக்கக்கூடிய கடன் தானா வெளியில ஓடிடும். வீட்டுக்குள்ள வருமானம் வந்த வண்ணமே இருக்கும். இந்த எலுமிச்சம்பழம் முடிச்ச கட்டும் போது பைரவரே எங்களுடைய வீட்டு காவல் தெய்வமா வந்துட்டு இருக்கணும் அப்படின்னு மனதார பைரவர்கிட்ட வேண்டிக்கிட்டே நீங்க வந்து கட்டுங்க. நிச்சயமா பைரவர் உங்க வீட்டை வந்து காவல் காப்பார். நாற்பத்தெட்டு நாள் கழித்து முடிச்ச கலட்டி ஓடுற தண்ணீர்ல போட்டுடலாம், இல்லைன்னா கால்படாத இடத்துல வந்து போட்டுடுங்க. வீட்டுக்குள்ள செல்வ வளத்தை அதிகரிக்கணும் அப்படின்னு பைரவர்கிட்ட பிரார்த்தனை வந்து பண்ணிக்கிட்டு நம்பிக்கையோடு இந்த எலுமிச்சம்பழத்தை கட்டி பாருங்க.
நிச்சயமா நல்லது வந்து நடக்கும். அடுத்ததா அந்த நெல்லிக்காய் வாழைப்பழம் தானம் வந்து கொடுக்கணும்னு சொன்னோம் இல்லையா? அப்படி தானம் வந்து நாம மற்றவர்களுக்கு கொடுக்கிறப்போ அந்த தானத்தை வாங்கக்கூடியவர்களும் செல்வ செழிப்புல வந்து உயரணும் அப்படின்னு மனதார வந்து நினைத்து பைரவர்கிட்ட வேண்டிக்கிட்டு மற்றவர்களுக்கு நீங்க அதை தானமா வந்து கொடுங்க. இந்த தானம் செய்யறதுனால உங்களுக்கும் நல்லது வந்து நடக்கும். இந்த தானத்தை யார் வாங்குறாங்களோ அவங்களுக்கும் நல்லது வந்து நடக்கும். இந்த வழிபாடு உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டத்தை தீர்த்து வைக்கும் அப்படின்ற விஷயம் குறிப்பிடத்தக்கது. அதுவும் நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் ராகு கால நேரம். இந்த நேரத்துல இங்க சொன்ன இந்த சின்ன பரிகாரத்தை வந்து செஞ்சீங்கன்னா நிச்சயம் நல்ல பலன் வந்து கிடைக்கும். நேரம் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா பைரவருடைய சன்னிதானத்திலேயே அமர்ந்து பைரவருடைய மந்திரம், பைரவர் அஷ்டகம் சொன்னா இன்னுமே வந்து சிறப்பு. பைரவர் சன்னிதானத்துல அமர்ந்து ஓம் ஸ்வர்ண பைரவாய நமோ நமக அப்படின்ற இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை வந்து சொல்லுங்க. இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் அதிகம் இருக்கிறது அப்படின்னா பைரவருடைய அஷ்டகத்தை வந்து நீங்க வந்து சொல்லலாம். அதுவும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை வந்து கொடுக்கும். இப்போ நேரம் இல்லை, உடனே வீட்டுக்கு திரும்பணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீட்டுல வந்து உங்க பூஜை அறையில அமர்ந்தும் பைரவருடைய இந்த மந்திரத்தை நீங்க வந்து நூத்தி எட்டு முறை வந்து சொல்லலாம். சொர்ண ஆகர்ஷண பைரவருடைய அஷ்டகத்தையும் இந்த நாளில நாம பாடுறது, அதாவது நம்ம படிக்கிறது அப்படின்றது நமக்கு அதிகப்படியான பலன்களை வந்து கொடுக்கும். சொர்ண ஆகர்ஷண பைரவருடைய அஷ்டகத்திலிருந்து நாலு வரிகள் மட்டும் நான் இங்க வந்து கொடுக்குறேன். முழுவதுமா முழு அஷ்டகத்தையும் தனியா ஒரு பதிவா நம்ம வந்து கொடுக்கலாம். ஏன்னா அது வந்து பாத்தீங்கன்னா பெரியதா வந்துட்டு இருக்கும். அஷ்டகத்தை மட்டும் தனியா நான் பாடலா பாடியே நான் உங்களுக்கு வேறொரு பதிவுல வந்து கொடுக்குறேன். முதல் நாலு வரிகள் மட்டும் நான் இங்க வந்து கொடுக்குறேன். சொர்ண ஆகர்ஷண பைரவருடைய இந்த அஷ்டகத்தை நாம படிக்கிறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் வந்து கிடைக்கும், நாம் அதை எப்படி வந்து படிக்கணும், எத்தனை முறை வந்து படிக்கணும், அது குறித்த தகவலை முதல்ல வந்து தெரிஞ்சுக்கலாம். படைத்தல், காத்தல், அழித்தல் இந்த மூன்று செயல்களையும் தனித்தனியா மும்மூர்த்திகள் செய்து வருவதா நம்மளுடைய புராணங்கள்ல சொல்லப்படுது. இந்த மூன்று தொழில்களையும் காலபைரவர் ஒருவரே முன்னின்று செய்து கொடுப்பதா சாஸ்திரங்கள் குறிப்பிடுது. காலபைரவர் அஷ்டகத்தை வாசிக்கிறவங்களுக்கு எந்த தீவினையும் நெருங்காது அப்படின்றது ஆகம நியதி. எதிரி தொல்லை, கடன் பிரச்சனை இது நீங்கிறதுக்கு காலபைரவரை வழிபடுவது சிறப்பான பலனை நமக்கு வந்து கொடுக்கும். காலபைரவர் அஷ்டகம் அப்படின்றது நம்ம இங்க வந்து கொடுத்திருக்கோம். உங்க வீட்டுல தனமழை பெய்திட காலபைரவரை வழிபாடு வந்து செய்யலாம். உங்க வீட்டுல பண ரீதியான கஷ்டங்கள் வந்து இருக்கும்போது கையில சுத்தமா காசே இல்லை அப்படின்ற சமயத்துல காலபைரவரை வணங்கி வழிபாடுகள் வந்து செய்து இந்த அஷ்டகத்தை பதினெட்டு முறை வந்து வாசித்தாலோ அல்லது பாடினாலோ பணம் நிச்சயம் கிடைக்கும் அப்படின்றது வந்துட்டு ஐதீகம். இந்த வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் வளர்பிறை அஷ்டமி திதியில நம்ம செய்யலாம், தேய்பிறை அஷ்டமி திதியிலும் வந்து செய்யலாம், பௌர்ணமி அன்னைக்கும் நம்ம வந்து செய்யலாம். காலபைரவர் படத்தை நம்ம வீட்டுல வைத்து வழிபாடு செய்யக்கூடாது.
ஆனா அவருடைய அம்சமாக விளங்கும் ஸ்வர்ண பைரவர் படத்தை வைத்து செவ்வரளி மலர் சாற்றி சந்தனம் குங்குமம் வைத்து இலுப்பை எண்ணெயில தீபம் வந்து ஏத்தணும். நைவேத்தியமா அவல் பாயாசம் செய்து வைக்கிறது வந்து நல்லது. அதுக்கப்புறமா தீப தூபம் வந்து காமித்து இங்க கொடுக்கக்கூடிய இந்த அஷ்டகத்தை நீங்க பதினெட்டு முறை பாராயணம் வந்து செய்யணும். செல்வ வளத்தை அள்ளி தரக்கூடிய ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவர் அஷ்டகம் முதல் நான்கு வரிகள் மட்டும். தனந்தரும் வைரவன் தளிரடி பணிந்திடில் தளர்வுகள் தீர்ந்துவிடும். மனம் திறந்தவன் பதம் மலரிட்டு வாழ்த்திடில் மகிழ்வுகள் வந்துவிடும். சினம் தவிர்த்து அன்னையின் சின்மய புன்னகை சிந்தையில் ஏற்றவனே தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். இந்த மாதிரி தொடங்கக்கூடிய பைரவர் அஷ்டக பாடலை முழுமையா பைரவர் சன்னிதானத்துல அமர்ந்து படிக்கிறது வந்து சிறப்பு. நம்ம வீட்டிலும் சொர்ண ஆகர்ஷண பைரவருடைய திருவுருவப்படமோ சிவபெருமானுடைய திருவுருவப்படத்துக்கு முன்னாடியோ இல்லை அப்படின்னா அந்த தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டாவது வளர்பிறை அஷ்டமி நாளில் இந்த பைரவர் அஷ்டகம் படிக்கிறது, ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவருடைய அஷ்டகத்தை படிக்கிறது நமக்கு செல்வ வளத்தை வந்து அள்ளித்தரும். நீங்க வாழ்க்கையில எந்த விஷயத்திலலாம் வளர்ந்து மேலே போகணும் அப்படின்னு வந்து நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்களை எல்லாம் சொல்லி இந்த நாளில் பிரார்த்தனை வந்து வச்சுக்கிறேங்க. அந்த அஷ்டலக்ஷ்மியோட ஆசீர்வாதத்தோடு சேர்த்து பைரவருடைய ஆசீர்வாதமும் பரிபூரணமா உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா குபேர பகவானுக்கும் அஷ்டலக்ஷ்மிகளுக்கும் சொர்ணத்தை, அதாவது செல்வ வளத்தை அள்ளி கொடுத்தவரே சொர்ண ஆகர்ஷண பைரவரா. அவரை இந்த வளர்பிறை அஷ்டமி திதியில நாம வழிபாடு செய்யும் போது அஷ்டலட்சுமிகளுடைய ஆசீர்வாதம், குபேர பகவானுடைய ஆசீர்வாதம், சொர்ண ஆகர்ஷண பைரவருடைய ஆசீர்வாதம் அப்படின்னு மூவருடைய ஆசீர்வாதமும் நமக்கு வந்து கிடைக்கும். பெருநிதிக்கு செல்வனாய் வாழணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க எல்லாருமே இந்த நாளை வந்து தவற விடாதீங்க. கட்டாயம் வழிபாடு செய்யுங்க, நிச்சயம் நல்லதே வந்து நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லி அனைவருக்கும், இந்த பதிவை பார்க்கக்கூடிய அனைவருக்கும் சொர்ண ஆகர்ஷண பைரவருடைய அருள் பெறணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துகளையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.